முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு என்ற கருத்திட்டத்தில் இன்றைக்கு போதை ஒழிப்பு திட்டம் இது வந்து எங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நேரத்தில் வந்து யாரும் கட்சி, மதம், இனம் எந்த ஒரு வேறுபாடும் தயவு செய்து பார்க்க வேண்டாம் என்று சொன்னா, இப்ப இருக்கிற இலங்கை அரசாங்கம் வந்து ஜனாதிபதி முறை எந்த காலத்திலிருந்து உருவாயிச்சோ இதுவரைக்கும் எந்த ஒரு ஜனாதிபதியும் எடுக்காத ஒரு அதிரடியான ஒரு செயற்பாடு இது. இது எங்களுக்கு மட்டுமில்ல, எதிர்கால சந்ததியினருக்கு நாங்க வழி அமைக்க போற கட்டம் இது. போதைப் பொருளை ஒழிச்சோமானால் எதிர்கால சந்ததியினருக்கு வந்து நல்ல ஒரு பாதையும் நன்மையும் நம்ம சேர்த்து கொடுத்துறதா இருக்கும். ஒருவேளை நாங்க இதே போதைப் பொருளோடு இந்த நாட்டை வச்சிருப்போம், எந்த ஒரு காலத்தில அபிவிருத்தி அடைய செய்யவே முடியாது. தயவு செஞ்சு இந்த விஷயத்துல யாரும் இனம், கட்சி வேறுபாடு பார்க்க வேண்டாம். மட்டுமல்ல, கிண்ணியா அனைத்து இளைஞர்களும் சேர்ந்து நான் இன்று அவர் எல்லா கிண்ணியா மக்களுக்காக சேர்ந்து நான் இந்த பேனரை ஓபன் பண்ணியிருக்கேன். இனி இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த செயல்பாடு வந்து வெற்றி அளிக்கிறதுக்கு நாங்க எந்த அளவும் நாங்க அவங்களுக்கு பங்களிப்பு செய்வோம். போதைப் பொருள் இந்த லஞ்சம் ஊழல்ல எவ ஈடுபட்டாலும் நாங்க அதை அறிவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம். கிண்ணியா மண்ணிலிருந்து நாங்க ஆரம்பிச்ச மாதிரி சகல ஊர்கள்லையும் நீங்களும் அவருக்கு சப்போர்ட் என்ன செய்யுங்க. இப்போ சில அதிகாரத்தை புதுசா கிடைச்ச மெம்பர்கள் புதுசு புதுசா அந்த அதிகார போதையில மீடியாவுக்கு மிரட்டுறதும் தனிப்பட்ட நபருக்கு மிரட்டுறதும் இந்த வலைத்தளங்கள்ல எங்களை சுதந்திரமான கருத்துக்களை போட விடல. இப்படியான உங்களோட கட்சியில இருக்கிற சில மெம்பர்களை, உங்களோட கட்சியில பேரை நாசமாக்கக்கூடிய சில மெம்பர்களை என்றைக்கு நீங்க இல்லாம செய்றீங்களோ அன்றைக்கில இருந்து நாங்க என்றுமே இந்த அனுரகுமார திசாநாயக்கோட வலது கையா இருப்போம். இந்த முறை மாகாண சபையோ பொது தேர்தலோ எதுல வேண்டாலும் நாங்க வலது கையா இருப்போம் என்றதை இந்த இடத்துல உறுதியா தெரிவித்துக் கொள்கிறோம்.